அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆண்டவா, என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா. பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்கள், அதை உணர்ந்து விட்டேன். இந்த பேழைக்குள் இருக்கும் ஜீவனுக்கு படியாண்டாயே, என்ன மகிமை! என்னை மன்னிக்க வேண்டும் இறைவா.
சாதனை செய்வது சோதனைக்குள்ளாக்குவ பரமனுக்கு கைவந்த கிளை. இப்போது புரிந்து கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவமயம். ஆணுக்கு பெண் அடிமை என்பதை நீ உணர வேண்டும்.
பாது நிறுத்துங்கள் ஆண்டவா. படி அளந்து விட்டேன் என்று ஆணவமாக என்னிடத்தில் பேச வேண்டாம். யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்து புரிந்து அறிந்துதான் பேசுகிறாயா? தவறு செய்து விட்டேன், இல்லை என்று மறுக்கவில்லை. மன்னிப்பதை விட்டு விட்டு ஆணவமான வார்த்தை. இறைவா, இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவள் நான், இந்த உலகத்தை படைத்தவள் நான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகம் அனைத்து சிவமயமா? இல்லை, இந்த உலகம் அனைத்து சக்திமயமாகும்.
பார்வதா, முதலில் தோணினேன் இந்த உலகத்தை படைத்தல் என்று ஆழமாக உரைக்கிறாய். முதலில் தோணில் மட்டும் போதுமாம்? இந்த உலகத்தை படைத்தல் மட்டும் போதுமாம்? அனைத்து ஜீவ வேதரசிகள் உயிர் பெற்று வாழ வேண்டுமானால் இந்த பரமன் படியளக்குவனில் அந்த ஜீவ வேதரசிகள் எப்படி உயிர் பெற்று வாழும்? படியளப்பவன் இந்த பரமன் என்றால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
இறைவா, அனைத்து ஜீவ பேதராசிகளுக்கும் படி அளந்து விட்டால் போதாது, சக்தியை கொடுக்க வேண்டும். சக்தியை கொடுப்பது சக்தியானவள். நான் சக்தியை கொடுக்கவில்லை என்றால் எப்படி உயிர் வாழும்? சக்தியை கொடுப்பது நான் தானே. அதை முன்வைத்து பார்த்தால் சக்தியானவளே உயர்ந்தவள்.
பார்வதா, சக்தி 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 என்று ஆழமாக உரைக்கிறாயே. ஒரு மனிதனாகப்பட்ட ஒரு நாளைக்கு மூன்று வேளை உணவை உட்கொண்டால் தான் அந்த மனித உடலே சக்தி என்பதை பிறக்கிறது. அந்த உணவை படியளப்பவன் யார்? இந்த பரமன். இந்த பரமன் படியளக்கக்கூடிய உணவுதான் ஒரு மனிதனுக்கு சக்தி என்பதை பிறக்கிறது என்றால் அதை முன்வைத்து பார்த்தால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
இந்த உலகம் அனைத்து சக்திமயம், சக்திமயம், சக்திமயம்.
பார்வதா, பாமர் மக்கள் அனைவரும் சிவ சக்தி என்று அழைக்கிறார்களா அல்லது சக்தி சிவன் என்று அழைக்கிறார்களா? சிவனை முன்வைத்து சக்தி பின்வைத்து சிவ சக்தி என்றுதான் அழைக்கிறார்கள். இதிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டாமா? இந்த உலகத்திலே அரியது பெரியது அனைத்துமே இந்த சிவம் என்று.
இறைவா, இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையானது பிறந்து வளர்ந்த பிறகு முதல் முதலாக அம்மா என்று அழைக்கிறதா இல்ல அப்பா என்று அழைக்கிறதா? அந்த குழந்தையாகப்பட்டது முதல் முதலாக வாய் திறந்து அம்மா என்று தான் அழைக்கும். அதை முன்வைத்து பார்த்தால் சக்தியானவள் நானே உயர்ந்தவள்.
உண்மைதான் பார்வதா. ஒரு பெண்ணாகப்பட்டவள் தன் கருவறையிலே பத்து மாதம் ஒரு குழந்தையை சுமந்து ஈன்றெடுத்து பால் ஊட்டி சீராட்டி வளர்க்கின்றாள். அப்படி வளரக்கூடிய குழந்தை அம்மை என்றுதான் அழைக்கிறது. இருந்த பொழுதிலும் ஒரு ஆண்மகன் வீரியம் செலுத்தாவிட்டால் உனக்கேது குழந்தை? அம்மை என்ற பட்டம் வீரியம் செலுத்துபவன் ஓர் ஆண் என்றால் இந்த உலகம் அனைத்துமே சிவமயம்.
இந்த ஆசையை பெற்று தருவது இந்த பெண்மை.
அந்த பெண்மைக்கு தாய்மை கொடுப்பவன் ஆண் மனிதன் மறந்து விட்டாயா?
இந்த சக்தியிலேயே சிவன் இல்லை, நான் என்று நீ இல்லை, பெண் என்று யார் இல்லை.
சக்தியிலே தாய் என்று நீ இல்லை, ஆண் என்று பெண்ணிலை.
மூர்த்திக்கு மும்மூர்த்தினான், திரு சூலத்தை கொண்டவனான், நெற்றிக்கல்லை படைத்தவனான்.
அந்த பட்டத்தை கொடுத்தவன் திரிசூலத்தை கொடுத்தவன் பார்த்து நிறுத்துங்கள் ஆண்டவா. முக்கண்ணில் நெற்றி கண்ணை தியானமா கொடுத்தவனும் நான் தான்.
உண்மைதான் பரவதான்.
மறந்து விட்டாயா?
நெற்றிக்கல்லை பேர்த்து தானமாக கொடுத்தேன் கொடுத்தேன் என்று உரைக்கிறாய். ஏன் கொடுத்தாய்? எதற்காக கொடுத்தாய்? உன் காமத்தை தீர விளம்பரைக்காக உடல் நெற்றிக்கல்லை பேர்த்தனுக்கு தானமாக கொடுத்தாய். இப்போதான் ஒப்புக்கொள், இந்த உலகம் அனைத்துமே சிவம் என்பதை.
என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது.
அப்படி என்றால் நிபந்தனையா?
ஒரு நிபந்தனை. ஆமா, அன்று ஒரு நேரத்தில் தில்லையில் நடனம் புரிந்தாயே, அதே போன்று இப்பொழுது என் முன்பதாக தாங்கள் நடனம் புரிய வேண்டும்.
என்ன நிபந்தனை?
இந்த நடனத்தில் இருவரில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள்.
அப்படியா?
ஆமா.
போட்டு அருமான
இறைவா தலைவா வருகவே வருகவே.
வருகவே வருகவே என் இறைவா, என் தலைவா, வருகவே வருகவே.
இறைவா என் தலைவா. தக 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 தகவன ஆடவா, சக்தி சக்தி சக்தியோட ஆடவா, தக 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 தகவன ஆடவா.
என்ன ஒரு ஆணவம் இருந்தால் வீடு விட்டு பாடலை பாடுகிறேன், அதற்கேற்றார் போல் நடனம் புரிமனம் என்று என் இடத்தில் மீன்வாத புரட்சி கோட்டிலே தோல்வினது எங்கே செல்கிறாய்? விடமாட்டேன். வெற்றி வெற்றவல்ல பரமன் வருகிற பின் தொடர்ந்து. பார்வதா, என்ன ஒரு ஆச்சரியம்! இருவருக்கும் இமாச்சலத்திலே போட்டி ஏற்பட்டது. இமாச்சலத்தை விட்டு விலகி உலகத்தை நோக்கி செல்லக்கூடிய நேரத்தில் உனது பாதத்தில் இருக்கக்கூடிய தண்டை சலங்காகப்பட்டது உடைந்து அதில் இருக்கும் ஏழு முத்துக்கள் ஏழு இடத்திலே சிதறி விழுந்திருக்கிறது. உண்மைதான் பார்வதா, எப்போது இந்த பரமனை பகைத்து சென்றாயோ அந்த ஏழு முத்துக்கள் விழுந்த இடத்தில் நீ ஏழு அவதாரத்தை எடுக்க வேண்டும். முதல் முத்தாகப்பட்டது முச்சந்தி என்று சொல்லக்கூடிய இடத்தில் வந்திருக்கிறது. ஆகினால் முதல் முத்து விழுந்த இடத்தில் முட்டத்தூர், இரண்டாவது முத்து விழுந்த இடத்தில் இறையானூர், மூன்றாவது முத்து விழுந்த இடத்தில் முளாச்சூர், நான்காவது முத்து விழுந்த இடத்தில் மாரிப்புத்தூர், ஐந்தாவது முத்து விழுந்த இடத்தில் ஆராசூர், ஆறாவது முத்து விழுந்த இடத்தில் மதுராந்தகம் ஏற்கரை, ஏழாவது முத்து விழுந்த இடத்தில் பூவிருந்த வள்ளி. இந்த ஏழு முத்துக்கள் விழுந்த இடத்தில் ஏழு அவதாரத்தை எடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் மூத்தவளாகி தலை சிறந்தவளாகி முதல் முத்து விழுந்த முற்றத்தூர் கிராமத்திலே நீ செல்லியாக அவதாரம் எடுத்து எப்போது இந்த பரவனை பகைத்து சென்றாயோ பூலோகத்தில் ஒரு அற்ப மாடலுக்கு வரத்தை கொடுத்துவிட்டு அவனிடத்தில் படாத துன்பத்தை தூரத்தில் வைக்க வேண்டும். கொடுத்த நடி சாபம்.
முருகா ஆ பணிந்தேன் முருகா.
வணக்கம். ஒரு தாய் மகனை நடத்தி தங்க தொட்டிட்டி தேனும் பாலம் ஊட்டி பொன்னுமணியும் மென்ன வயிறம் பூட்டி சீராட்டி சாராட்டி அன்பின் பிறப்பிடமாகவும் அறிவுடைய இருப்பிடமாகவும் கற்பின் துறவரமாகவும் கருணை வடிவமாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பொன்னாட்டை இந்த முச்சந்தி கிராமத்தை யாதொரு குறையும் இல்லாமல் நீதிநேர்மை தவறாமல் ஆயிரம் வேலைக்கு சொந்தக்காரனாக அதிகார பூர்வத்தோடு சந்திரசேகர ஜமீன்தார் சந்திரசேகர ஜமீன்தார் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்க யாரைங்க கலைக்க
வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்கவே.
ஜமீன்தார் வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார், வாழ்கவே.
வாழ்க ஜமீன்தார், வாழ்க ஜமீன்தார்.
பூஜினி ஜமீன்தார்.
ஏய் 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 ஏய், உங்க அம்மா தாலி அறக்கா.
யாரம்மா
ஏய், அடிக்காதப்பா, ஓவுது. அடிச்சு கிடக்குறாண்டி அம்மா.
நான் அடிப்பா?
உங்க ஆத்தா சரியான பூடு காய்ச்சலியா?
யாரா யாரா யாரா
ஏய், அடிக்கிறா புடியடா. அடா புரோக்கருக்கு போந்த பையா.
ஏ சி சி என்ன லூசா வச்சு ஆயிட்டாரு.
அறிவற்றவை.
ஏய் சும்மா என்னென்னத்துக்கு அடிப்பேன்? கம்மன் தானே நான்.
ஏய், யாரு லூசு?
என்ன நீ அடிக்கிறது எங்க அப்பா அம்மா பெற்று போட்டிருப்பாங்க.
யார் அடி?
ஏய் அம்மா தாலி அறக்கும்.
யாரம்மா
மொத்தம் என்ன பூச்சியை கடல காத்து ஊத்தால பொருளாச்சு.
என்னது
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்னத்த வாயில
ஏங்க விரல சொன்னுங்க, ஒரு நேரம் பால மேடம் பத்து அடிச்சிடுவேன் நானு.
ஏய், யாரு யார் அடித்தா?
ஏய் இருடா, நான் நானே அடிச்சுட்டேன்டா.
ஏய், யார் யாரா
டேய் ஏய் அவனை சொன்னி மொச்சின்னு வர்றான்ல.
ஏய் உர்றா, நம்ம பையன்டா உர்றா.
யாரா நான் பையன்?
அவன் நம்ம பையன் விடுங்க. ஐயா என்ன கழுத்து மாட்டில் கட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
கட்டு கட்டு கட்டுப்படிதான் அடிச்ச வரைக்கும் தாண்டா மூதேவி
அடிக்காத ஓவுது. அச்சி கிடக்குறாண்டி அம்மா, சிச்சி கிடக்குறாங்கடி அம்மா.
நாடியம்மா.
பார்த்தா அதுக்கும் அடிக்கிறாண்டி அம்மா.
ஏய் வடக ஆதிவற்றவழி இழக்காரதான்.
ஐயா உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துங்க.
ஏய் முண்டை சண்டை ஐயோ ஒன்று ரெண்டு ரெண்டு உண்டை துண்ண கதையில கேட்ட என்ன உண்டை துண்ண கதையை கேட்கிறான்.
என் கூட்டுக்கார ஒரு முண்டை, அவளுக்கு எடுக்க பெரிய சட்டை, அவன் எட்டு அச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்துக்கிட்டு இரவாத்துக்கிற உண்டை, அங்க சுட்டுட்டாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துணுங்கனே வந்த உண்ணாண்ட.
ஏய் எதுக்கு
வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? நாடகத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டியா?
கொண்டாட்டிட்ட சொல்லாத படம் வர முடியும்?
அதான் சொல்லிட்டு வந்துட்டியான்னு கேட்டுங்க.
ஏய்யா
வடக
என்னடா? ஏய்
ஆமா
யார் என்னடான்றா?
ஏன்னா அவன் கூட்டு போய் எந்த நாடகம் காட்டுறேன் என்ன கொஞ்சம்.
கேக்குதா அவனுக்கு? இடக்காலதான் என்னடா சொல்றவா?
Sit down please, come on, sit down.
Take your metal sheet, sorry, take your plastic sheet.
metal Plastic என்னடா?
ஏய் உக்கா யாருப்பா? ஏய் உக்கா யாரு?
ஏய்
ஏய் உக்கா யாருப்பா?
அண்ணா, அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ ஆ, உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
ஐயோ பொம்னாட்டி உட்கார வச்சாப்பா, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல.
அப்ப இவர் யாரு?
ஆ, இவர் பலானூர்.
ஐயோ.
யாரு பலான்னு யாரு
ஆமா ஆமா, அடிக்காதீங்க, வலிக்குது.
அடிச்சா வலிக்குதாண்டா போகுது.
மெல்ல மெல்ல அடிங்கள்.
மெல்ல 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 அடிக்கிறா அவனை. ஏய் ஏய் என்ன
Sit down, sit down please. உட்காருங்க ஐயா, கோவப்படாத, கொரோனா வரும்.
வந்த கொரோனா போறதா உங்களுக்கு அதிகமா துண்ணாதான ஒரு மூதேவி.
எழுதி எழுதி உட்காரது ஆய் வரும். உடு பருப்பு, ஆ கோரம் பருப்பு.
என்ன பண்றது? யாரு தோற யாரா
ஏங்க உடு பிரபுன்னு சொன்ன உட்காருங்க.
தோத்துவாங்கடா.
ஏ.